வெற்றி கழகத்தை தழுவும். ஏன்னா உண்மையான கொள்கை தலைவர் தமிழக வெற்றி கழகத்தை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு. அவர் என்ன பேசுறாருன்னு, சீமா என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது. இங்க எல்லாம் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இவ்வளவு மக்கள் இயக்கம், இவ்வளவு ரசிகர்கள் சக்தியை கொண்டது, இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த தலைவருக்கு என்னுடைய கணக்குங்கிறது எடுத்த எடுப்பிலேயே 2026 அப்படி தூளா ஒரு 20% வாக்குக்கு மேல பிடிப்பாருன்னாட்டா அதில் சந்தேகம் இல்லை. 20%க்கு மேல it's set to 30% வரை. இதுதான் இன்னைக்குள்ள சூழ்நிலை. நான் இப்பவே சொல்றேன், கணக்கில் இருக்கக்கூடிய பல கட்சிகளுடைய கூட்டணிகள், தலைவர் என்ன சொல்றாரு? அற்புதமான தலைமை, அற்புதமான கண்டுபிடிப்பு, அற்புதமான கொள்கை நீக்கம், ஆட்சியில் பங்கு. இது பெரிய ஒரு குண்டு ஹிரோஷிமா நாகசாகில தூக்கி போட்டது மாதிரி எல்லா கட்சிகளுக்கும் மனதில் இடிக்கும். ஏன்னா இங்க போய் எல்லாரும் என்ன நாண்டுட்டு நிக்கணும். ஒரு காலத்துல தமிழகத்தை ஆண்ட காங்கிரஸ், பக்தவத்சலம் ஆண்ட தமிழகம், பெருந்தலைவர் காமராஜர் இருமுறை ஆண்ட தமிழகம், அந்த காங்கிரசினுடைய நிலைமை பாருங்கள், அவர்களை மதிக்கிறது. பிறகு என்னன்னா ஷேர் 50-50, தென் 60-40, தென் 70-30, தென் 80-20, இப்ப 90-10 நிக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு காங்கிரஸ் பேரியக்கம் இன்னைக்கு திமுக போய் சொச்சமான சீட்டுகளுக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கிறது. உண்மையில் இது கொள்கை கூட்டணி. நிச்சயமாக பல மாற்றங்கள் வரும். நல்ல பல கட்சிகள் தலைவருடைய தலைமையில அந்த கொள்கையில உள்ள கட்சிகள் நீங்க பாருங்க, 2026 நிச்சயமாட்டு இந்த கொள்கை தலைவர்களுடைய பேஸ்ல இங்க வருவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வேற. குறிப்பாக ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு ஆளுங்கட்சி டார்மெண்டா இருக்கும்போது புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு கட்சியில ஒரு 10-15 பேர் சேர்ந்தாலே பெரிய சந்தோஷம். இன்னைக்கு 10-200க்கும் அதிகமான ஆட்கள் அவ்வளோ பேருமே மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள், யாருமே தவெகவில் உள்ளவங்க அல்ல, இல்ல மக்கள் இயக்கத்தில் உள்ளவங்க அல்ல, அவ்வளவு பேரும் வந்திருக்கின்ற பெண்மணிகள் உட்பட மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள், மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் தங்களை எல்லாம் உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்டு செயலாற்ற காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் தலைமைக்கு கட்டுப்பட்டு எவ்வாறு இதை எடுத்துச் செல்ல வேண்டுமோ எடுத்து சென்று நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் வித்தியாசமானது. இந்த கள்ளத்தனமான ஒர்க் ஒன்றும் கிடைக்காது. டோர் வேரியேஷன். பஞ்சாயத்து எலெக்ஷன் ஆனால் என்னன்னு தெரியும், கட்சி எலெக்ஷன் ஆனால் என்னன்னு தெரியும், எவ்வளவு ஓட்டு கிடைக்கும், எந்த வார்டு எப்படி இருக்குங்கிறத எண்ணி கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு கணக்கில் உள்ள ஆள் தான்.
அந்த வகையில் சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றிங்கிறது வரலாறு புரட்டி போடுகின்ற ஒரு வெற்றியாக இருக்கும், சந்தேகமே இல்லை. ஏன்னா தலைவர் அப்படிப்பட்ட ஒரு இமேஜான தலைவர். இன்னைக்கு திணறாங்க, சும்மா வெளியே பேசுறாங்க என்ன தமிழக வெற்றி கழகம்னு. எனக்கு இப்பவும் சில நட்பு வட்டாரங்கள் திமுகவுக்கு உள்ளே இருக்குது. இங்க இருக்க சாதாரண திமுக இல்லை, உள்ள இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பில் இருக்கக்கூடிய திமுக. இன்னைக்கு நண்பர்கள் மாதிரி நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு பேசினா சொல்றாங்க, உண்மையிலே வக்கீல் ஒரு பிரச்சனை இருக்கு, திமுகக்கு ஒரு எதிரில்லாத மாதிரி ஒரு இதில் இருந்து இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு சங்குக்கு ஒரு ஆட்டம் தான் அது. இந்த விஜய் தொடங்கின கட்சியினால பெரிய பிரச்சனை. இது நான் உண்மை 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 100 தடவை சொல்றேன், அவங்கள பேர் சொல்ல முடியாது. கட்சியினுடைய தலைமை அந்த அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய வட்டாரங்கள் அவங்களுக்கு தெரியும். வெளியே பேசுவாங்க, என்ன விஜய் நடிகர் வந்தாச்சு போயாச்சு, இங்க ஒரு ஜாடை மாதிரி பேசுவாங்களே அப்படின்னு சொன்னாலும் அவங்க உள்ள உள்ள ஆட்கள் கணக்கு போட்டுட்டே இருக்கிறாங்க. நான் சொன்ன கணக்கு அவங்க சொன்ன கணக்கு தான் அவங்ககிட்ட சொன்னேன், 20ங்கிறது. அதுக்கு மேலும் அவ்வளோ நாங்கள் ரொம்ப இது, ஆனால் நாங்கள் பேசியிருக்கக்கூடாது. இருந்தாலும் நம்ம மக்களுக்கு என்னங்கிறது புரியணும். நம்ம எந்த கண்டிஷன்ல இருக்கிறோம், தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய மாண்பு என்னங்கிறது நமக்கு தெரியணும். அதைத்தான் சொல்றேன். இந்த கட்சியை பொறுத்தவரையில கொள்கை கோட்பாடுகள், அதனுடைய ஒழுக்கம், அதனுடைய அந்த நேர்த்தியான பார்வை உண்மையிலே பயங்கரம். பெண்களுக்கு 100 தடவை பாதுகாப்பு உள்ள ஒரு அற்புதமான கட்சி எது என்றால் தமிழக வெற்றி கழகம், மாற்றமே. அதனால தான் அந்த மாணவர்கள் மாணவிகள் என்ன தேவை இன்னைக்கு சொல்ல பொங்கலுக்கு கொடுக்கல, அதையும் ஒரு எலெக்ஷனுக்கு கண்ணோட்டம் மட்டும் பார்க்குறாங்க. தலைவர் சொல்றாரு, ஒன்று படிக்க வச்சாலே போதும், எல்லாம் ஆட்டோமேட்டிக்காட்டே வந்துடும். எப்படி காமராஜருடைய காலத்தில் கல்வி ஏழை மக்களுக்கு கண்ணாக திறக்கப்பட்டு கிடைத்ததோ அதை விட பயங்கரமாக கண்கள் திறக்கப்படும் பல்வேறு நிலைகளில் உங்களுக்கு கிடைக்கும். தலைவர் சொன்னார், வந்தவுடனே நீட்டை நான் தொலைச்சு போடுவேன்னு பொய் சொல்லி அப்படி நைஸாக ஆட்சிக்கு வந்தீங்களே, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. எல்லா நீட்டுக்கு எதிராகவும் முதல் அந்த பதிவை வெளியிட்டது தலைவர் தான், மாற்றமே இல்லை. தலைவர் எந்த இதுக்காக இருந்தால் கூட மீதி உள்ளவங்க யோசிக்கிறதுக்கு முந்தைய ஃபர்ஸ்ட்லேயே சொல்லுவார். யூஜிசியா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட தலைவர், உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர் மிஸ்டர் கிளீன் 2026 தமிழகத்தை ஆட்சி செய்ய போகிறார். தமிழக மக்களுடைய மனதிலே கனவிலே இருக்கக்கூடிய முதல்வர் நிச்சயம் தளபதி விஜய். அதில் மாற்றமே இல்லை. இறங்கி வேலை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கு. ஏன்னா மக்கள் மனதில் இருக்கு, தளபதிக்கு தான் ஒரு ஓட்டு. நான் ஓப்பனாகவே சொல்றேன், 2026 எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாருமே கட்சி தொடங்கி கொஞ்ச நாள் தவிர்த்து எடுத்து போகத்தான் செய்யணும். ஏன்னா கட்சிக்குள்ள எல்லா உள்கட்டமைப்பும், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கெப்பாசிட்டி எல்லாமே தவக்காக்கி இருக்குது. வீறு கொண்ட வேங்கைகள், இளைஞர்கள், தீட்டிய ஈட்டியின் முனையை போன்ற ஷார்ப்பான இளைஞர்கள் இருக்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம். ஆனால் நிச்சயம் அதை வென்று காட்டும்.
உண்மையிலே இந்த கூட்டத்தை எல்லாம் கூட்டி உங்கள்கிட்ட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம ரொம்ப எக்ஸ்பிரஷனாக இதில் மேலே போக வேண்டிய காலங்கள் இருக்குது. காலங்கள் ரொம்ப ஷார்ட்டு. தலைவர்கிட்ட பேசணும். தலைவருடைய உரைக்கு பின்னால் நம்மளுடைய ஆட்கள் நிறைய பேர் வெளியே நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வரணும். உங்களுக்கு ஒரு சால்வைகள் போடணும். மாற்றுக் கட்சியை சேர்ந்த சகோதரர் வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாரையும் கூட்டி மேல்புறத்தில் மண்டபத்தில் வச்சு உங்களை நாங்கள் சேர்த்து கொண்டு போகிறது மாதிரி தான் ஐடியா. அப்படி தான் உங்கள்கிட்ட நான் பேசினேன். நமக்கு இனி ஒரு நாள் கண்டிப்பாக போடணும். அதனால் அந்த இதை நம்ம பெருசாக பண்ணணுங்கிறது ஏற்கனவே நான் மாவட்ட தலைவர் அவங்ககிட்ட சொன்னேன். நிச்சயமாக நம்ம எல்லா நம்ம ஒன்றியம் மற்ற பிற ஒன்றியங்கள்லேருந்தும் நமக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. சேர்றதுக்கு ரொம்ப ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு நல்ல லெவலில் நம்ம எல்லாரும் மட்டும் சேர்ந்து எல்லாம் நம்ம தலைவரை தெரியப்படுத்தி ஒரு நல்ல ஒரு நிலையில் நம்ம அதில் சேர்ப்போம். அந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு வழக்கறிஞர் என்கிற நிலையில் ஓப்பனாட்டு உங்களுக்கு சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய எந்த தொண்டருக்கும் தோழருக்கானாலும் சரி, உங்களுக்கு ஒரு சட்ட உதவி என்பது நிச்சயமாக எங்களை நீங்கள் ஃபோன் பண்ணால் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு இலவசமாக செய்யப்படும். நான் பெரிய வக்கீல்னு சொல்லலை, ஆனாலும் நியாயமாக உரிமையியல் மற்றும் குற்றவியல் சம்பந்தமான வழக்குகள் எனக்கு ஓரளவு தெரியும். நீதிமன்றங்களிலும் கொஞ்சம் நியாயமான ஒரு ஆளை தான் கொஞ்சம் வழக்குகள் எல்லாம் தெரியும். அதில் கிரிமினாலஜியில் நம்மளும் எம்எல் தான். ஏற்கனவே உங்களை ஓப்பனாக சொல்கிறேன், உதவி பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறேன். யாராவது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வழக்குக்காக வந்து வக்கீல் உங்கள்கிட்ட பீஸ் வாங்குறாங்கன்னா நிச்சயம் நீங்கள் அன்னைக்கு மாவட்ட தலைவர்கிட்ட சொல்லுங்க. என்னுடைய உழைப்பை, என்னுடைய கற்ற அந்த கல்வியை, என்னுடைய வழக்கறிஞர் தொழிலின் மாண்பை, அந்த திறமையை உங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த ஓப்பனாக இந்த மேடையில் தான் பேசுகிறேன். நிச்சயமா எந்த வழக்கானாலும் எனக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு தெரியும். அது உங்களுக்கு ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம தலைவர்களுக்கெல்லாம் இல்லை, தலைவருக்காக இவ்வளோ நேரம் இருக்கிறீங்க, பார்ப்போம்.
ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാൻ റെഡ് ബട്ടൺ ക്ലിക്ക് ചെയ്യുക.